வணக்கம் அன்பு உறவுகளே, நல்லா இருக்கிறீங்களா? நேற்றைக்கு முன்தினம் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மட்டும் கிடையாதுங்க, வேட்பாளர்களுமே ரொம்பவே பிரம்மாண்டமாக சிறப்பாக பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறாங்க. இந்த வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது மணிமணியா முத்து முத்தா வைரங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்து பார்த்து செதுக்கப்பட்ட ஒரு தங்க சிலை மாதிரி இருக்கு இந்த வேட்பாளர் தேர்வு. என்னப்பா ஓவர் பில்டப்பா இருக்கே அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மையை தாங்க சொல்றேன். இந்த வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது இந்த தமிழ்நாடு அரசியல் களத்துல கடந்த ரெண்டு நாளா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. மிகப்பெரிய மௌனங்களை உடைச்சு எரிஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கறத எல்லாம் தான் இப்ப ஒண்ணு ஒண்ணா நாம பார்க்க போறோம். எடுத்துக்காட்டுக்கு இந்த வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது எல்லா மட்டங்களிலும் எல்லா சமூக அரசியல் தளங்களிலும் ரொம்பவே சிறப்பான ஒன்னா இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாலின சமத்துவத்தை எடுத்துக்கங்க. வெத்து பெருமைக்காக பெண்ணுரிமை பேசுகின்ற கட்சிகளின் மத்தியில குறிப்பா திமுகவை எடுத்துக்கங்க. அவங்கள கேட்டா என்ன சொல்லுவாங்க? நாங்க தான் பெண்களுக்காக முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடை கொண்டு வந்தோம், நாங்க மட்டும் இல்ல அப்படின்னா பெண்களுக்கு இதையெல்லாம் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க, நாங்க தான் பெண்ணுரிமையை பாதுகாக்கின்ற கட்சி அப்படின்னு சும்மா பேசுவாங்க. வெத்து பெருமைக்காக மேடையில பேசுவாங்க, அவ்வளவுதான். ஆனா அவங்களுடைய செயல்பாட்டை எடுத்து பார்த்தா, அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை எடுத்து பார்த்தா அதுல வெறும் மூணே மூணு பெண் வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுத்திருப்பாங்க. அதுலயும் ரெண்டு பேரு வாரிசு வேட்பாளர்கள். ஒன்னு அக்கா கனிமொழி, இன்னொன்னு அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன். இவங்க ரெண்டு பேருமே வாரிசு வேட்பாளர்கள் தான். மத்தபடி புது ஆட்கள் அப்படின்னு தேடி பார்த்தா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் புதுசா நிறுத்தப்பட்டு இருக்கிறாங்க. மத்தவங்க எல்லாருமே வாரிசு அரசியல்வாதிகள். ஆனா அப்படியே நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் பட்டியலை எடுத்து பாருங்க, முப்பத்தி மூணு விழுக்காடு கிடையாது, மூன்று நபர்கள் கிடையாது, இருபது பேர், ஐம்பது விழுக்காடு, ஆணுக்கு நிகர் பெண், சரிக்கு சமமாக இருபது பெண் வேட்பாளர்களும் இருபது ஆண் வேட்பாளர்களும் நிறுத்தப்பட்டு இருக்கிறாங்க. ஆக வெற்று பெருமைக்காக பெண்ணுரிமை பேசாம அரசியல் களத்திலையும் அரசியல் அதிகாரத்திலையும் பெண்களுக்கு உண்டான அதிகாரத்தையும் உரிமையையும் சரிசமமா பகிர்ந்து கொடுத்திருக்கு நாம் தமிழர் கட்சி. அடுத்ததா மத நல்லிணக்கம், மத சமத்துவத்தை எடுத்துக்கங்க. இப்ப திமுக வேட்பாளர் பட்டியலையே நீங்க பாருங்க, சரியா? திமுக வேட்பாளர் பட்டியல்ல எத்தனை இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க? எத்தனை பேர்? ஒருத்தர் கூட கிடையாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ, நான் வந்து ஞாபகப்படுத்துறேன், பக்கத்துலயும் சான்றுகளை காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக இதே மாதிரி இன்னைக்கு மாதிரியே ஒரு இஸ்லாமிய வேட்பாளர்களை கூட நிறுத்தவே இல்லை.
தேர்தல் முடிஞ்ச உடனேயே இந்து மக்கள் கட்சியின் தலைவரான அர்ஜுன் சம்பத் இருக்கிறார் தெரியுமா, அவரு ஸ்டாலினை நேர்ல சந்திச்சு அவருக்கு பாராட்டு தெரிவிச்சார். அது மட்டும் இல்லாம திமுகவிற்காக போஸ்டர் எல்லாம் அடிச்சு ஒட்டினாரு. எதுக்கு தெரியுமா? நான் கேட்டுக்கிட்ட மாதிரி, யார் கேட்டுக்கிட்ட மாதிரி? இந்து மக்கள் கட்சியின் தலைவரான இந்துத்துவவாதியான பாசிஸ்டான அர்ஜுன் சம்பத் கேட்டுக்கிட்ட மாதிரி ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை கூட திமுக நிறுத்தலையாம். அதுக்காக திமுகவிற்கு பாராட்டு தெரிவிச்சு சுவரொட்டி எல்லாம் அடிச்சு ஒட்டிச்சு இந்து மக்கள் கட்சி. ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்களை நேர்ல சந்திச்சு பாராட்டெல்லாம் தெரிவிச்சாரு. இன்னைக்கும் அதே நிலைமை தான். அவங்களுடைய வேட்பாளர் பட்டியல்ல ஒரு இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு கூட வாய்ப்பே கொடுக்கல. ஆனா கேட்டு பாருங்க, நாங்க தான் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான ஒரே கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த சிறுபான்மையினர் அப்படிங்கிற சொல்லுல நமக்கு உடன்பாடு கிடையாது. இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் என்றைக்குமே தமிழ் பேரினத்தின் ஒரு அங்கம் தான். சும்மா ஒரு பொது புரிதலுக்காக அந்த சொல்ல பயன்படுத்துறேன், சரியா? ஆக திமுகவை கேட்டா நாங்க தான் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு ஒரே பாதுகாப்பான கட்சி, எங்களை விட்டா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு வேற ஆளே கிடையாது அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு உரிய இடத்தை, உரிய அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்னுட்டு ஏப்ரல் ஃபூல்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அப்படியே நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் பட்டியலை எடுத்து பாருங்க, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு அவங்களுக்கு உண்டான உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். இரண்டு இஸ்லாமிய வேட்பாளர்கள், இரண்டு கிறிஸ்தவ வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு இருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்து இஸ்லாமிய வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி நாடாளுமன்ற தேர்தலின் போது ஐந்து இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தினது இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. அதை மொத முதல்ல சாதிச்சு காட்டினது நாம் தமிழர் கட்சி தான். இந்த வாட்டி இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கும் சரிசமமா அவங்களுக்கு உண்டான இடத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். அடுத்ததா சமூக நீதி தளத்தை எடுத்துக்கங்க. இப்ப இதுக்கும் எடுத்துக்காட்டா நாம திமுகவை தான் எடுக்க வேண்டியது இருக்கு. அட என்னப்பா எல்லாத்துக்கும் திமுகவையே வம்புக்கு இழுக்கிற அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது இப்ப எதிரி கூட நமக்கு யாருன்னு தெளிவா தெரியும். இப்ப தமிழ் இனத்தின் எதிரி யாரு அப்படின்னு கேட்டா தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்லணும், ஆரிய பாஜக தான். ஆர் எஸ் எஸ் பாஜக இந்து சங்க பரிவார கும்பல் தான் நமக்கான எதிரிகள். நமக்கான எதிரிகள் மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்த மனித குலத்திற்குமே அவங்க தான் எதிரிகள் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும், சரியா? அதனால அவனை பத்தி கவலைப்பட வேண்டியது கிடையாது. அவனை களத்துல நேருக்கு நேர் சந்திச்சு நாம போராடுவோம். ஆனா துரோகி இருக்கிறான் தெரியுமா, அவன் நம்ம கூடவே இருந்து நம்ம முதுகுல குத்தி நமக்கு குழி பறிச்சு அந்த குழியில நம்மளை தள்ளி மண்ணை போட்டு மூடிடுவான். அப்படிப்பட்ட ஒரு துரோகி தான் இந்த திமுக. சும்மா வாயில பேசுவாங்க, சமூக நீதி, சமத்துவம், மத நல்லிணக்கம், சிறுபான்மையினர் பாதுகாப்பு, பெண் உரிமை அப்படின்னு எல்லாம் பேசுவாங்களே தவிர களத்துல ஒண்ணுமே செயல்படுத்த மாட்டாங்க. கடைசி வரைக்கும் பேசி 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 இந்த தமிழ் சமூகத்தை ஏமாத்தி அவங்களுக்கான வாக்கு வங்கியாகவே இந்த தமிழர்களை வச்சுக்குவாங்களே தவிர தமிழர்களுக்கு உண்டான அரசியல் பிரதிநிதித்துவத்தை இந்த திராவிட கட்சியான திமுக ஒருபோதும் கொடுக்கவே கொடுக்காது. அப்படிதான் அவங்களோட வேட்பாளர் பட்டியலை எடுத்து பாருங்க, அஞ்சு தெலுங்கு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. என்ன நியாயம்? என்ன நியாயம்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டுல அந்த அளவிற்கு தெலுங்கு பேசும் மக்களின் எண்ணிக்கை இருக்கா? அஞ்சு வேட்பாளர்களை எப்படி நிறுத்தினாங்க? நியாயமா இது? அதே மத்த சமூகங்களுக்கு என்ன இடம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க, அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை எடுத்து பாருங்க. எல்லா சமூகங்களுக்கும் அவர்களுக்கு உண்டான இடம் சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது நாடாளுமன்ற தேர்தல் வெறும் நாற்பதே தொகுதி அப்படிங்கறதுனால தான் ஒரு சில சமூகங்கள் விடுபட்டு போயிருக்கு. அதே சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு அப்படின்னு வைங்க, இது வரைக்கும் அரசியல் அங்கீகாரம் பெறாத ஒவ்வொரு சிறு சமூகத்தையும் தேடி தேடி வாய்ப்பு தருவாரு அண்ணன் சீமான் அவர்கள். தேடி தேடி வாய்ப்பு தரும் நாம் தமிழர் கட்சி. இப்ப சொல்லுங்க, உண்மையான சமூக நீதியை கடைபிடிக்கும் கட்சி எது? நாம் தமிழர் கட்சி தான். இது எல்லாத்தையும் விட சிறப்பு வேட்பாளர்கள், குறிப்பா கிருஷ்ணகிரி தொகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள வனக்காவலர் வீரப்பனாரின் அன்பு மகள் வித்யா ராணி வீரப்பன், இவங்களை அறிவிச்ச உடனேயே பல பேர் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சத நானே பார்த்தேன். நான் அங்கதான் இருந்தேன். துள்ளி குதிச்ச எல்லாருமே வீரப்பனாரின் சமூகம் கிடையாது, பல்வேறு தமிழ் சமூகங்களை சேர்ந்தவர்களும் அக்கா வித்யாராணி வீரப்பனை கொண்டாடினாங்க. எங்க வனக்காவலரின் மகள் அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இதுதான் சமத்துவம், சமூக நீதி அப்படிங்கிறது. ஒரு சமூகத்தை பிரிச்சு பார்க்காம அவங்க நம்ம இனம், நம்ம இனத்தின் பிரதிநிதியா நிக்கிறாங்க அப்படின்னு கொண்டாட வச்சிருக்கு பாருங்க, அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஆக இந்த சிறப்பு வேட்பாளர்கள் ஒரு பக்கம், இன்னொரு சிறப்பு வேட்பாளரை குறிப்பிட மறந்துட்டேன். விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ள அக்கா ஜெமினி. இவங்க வேற யாரும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி திமுக குண்டர்களால் அடித்தே கொல்லப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியான அண்ணன் சேவியர் குமார் அவர்களின் மனைவிதான் இவங்க. இவங்களை அறிவிச்ச உடனேயே பல பேர் கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க அழுதுட்டாங்க. அதன் பிறகு சிறப்பு வேட்பாளர்களான எல்லாருக்கும் தெரிந்த அக்கா காளியம்மாள், அக்கா கார்த்திகா, அண்ணன் ஜெகதீச பாண்டியன், அண்ணன் ஹுமாயூன் கபீர், மருத்துவர் கார்த்திகேயன், அண்ணன் களஞ்சியம் அப்படின்னு இந்த சிறப்பு வேட்பாளர்கள் எல்லாருமே இந்த தமிழ் சமூகத்தின் மீதும் இந்த தமிழ் இனத்தின் மீதும் தீராத அக்கறை கொண்டவர்கள், காதல் கொண்டவர்கள். அப்படி இந்த வேட்பாளர் பட்டியல் அப்படிங்கிறது பார்த்து பார்த்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சரி, இந்த வேட்பாளர் பட்டியல் என்ன மௌனத்தை உடைச்சிருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஊடகங்களின் பெரிய மௌனத்தை உடைச்சி எரிஞ்சிருக்கு. நேத்து ரெண்டு நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி அரசியல்ல போட்டி போடுது அப்படிங்கிறதையே இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லாத, வெளிப்படுத்தாத ஊடகங்கள் எல்லாம், அதாங்க சன் நியூஸ், நியூஸ் செவனு, புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் தமிழ், இவங்க எல்லாம் நேத்துல இருந்து தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி, எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் எல்லாம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள், அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு செய்தி வெளியிடும் போது அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களின் புகைப்படம், அவங்களோட பேரு, கல்வி தகுதி அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு இந்த ஊடகங்கள் மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஊடகங்களின் மௌனத்தை இந்த வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது உடைச்சு எரிஞ்சிருக்கு. சின்னமே இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல அண்ணன் சீமானின் படத்தை போட்டு இவங்க தான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அப்படின்னு இந்த செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம்! அட, இது மட்டும் கிடையாதுங்க. இந்த வேட்பாளர் தேர்வுக்கு பின்னாடி சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பே நமக்கு உருவாகி இருக்கு. குறிப்பா திண்டுக்கல், திருச்சி, கிருஷ்ணகிரி. இதை பத்தி நான் வந்து பின்னாடி உரிய கால்குலேஷனோட தனியாவே ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு சுருக்கமா சொல்றேன். ஆக கிருஷ்ணகிரி, திருச்சி, திண்டுக்கல்ல வெற்றி வாய்ப்பே நமக்கு உருவாகி இருக்கு. நேத்தைக்கு ஒரு கருத்து கணிப்பு நடந்துச்சு நியூஸ் செவன்ல. அந்த கருத்து கணிப்போட தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி. தெரிய வந்துச்சா? நான்கு முனை போட்டி, வேட்பாளர் தேர்வு பிரச்சாரம் என எந்த கூட்டணியின் யுக்தி வலுவானது அப்படிங்கிறது அந்த கருத்து கணிப்போட தலைப்பு. இதுல பாருங்க, திமுக முப்பத்தி ஒரு விழுக்காடு, அதிமுக எட்டு விழுக்காடு, பாஜக பதினெட்டு விழுக்காடு, நாம் தமிழர் நாற்பத்தி மூணு விழுக்காடு. நாற்பத்தி மூணு விழுக்காடு. பல பேருக்கு இந்த கருத்து கணிப்பை பார்த்த உடனேயே நெஞ்சு அடைச்சிருக்கும், அதிர்ச்சியில போயே சேர்ந்திருப்பாங்க. நாற்பத்தி மூணு விழுக்காடு இந்த கணக்கெடுப்பில் வந்திருக்கு அப்படின்னா இந்த வேட்பாளர் தேர்வு எந்த அளவிற்கு மிகப்பெரிய தாக்கத்தை நம்முடைய தமிழ் இனத்தின் மத்தியில ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. சோ இந்த ஊடகங்களின் மௌனம் உடைக்கப்பட்டிருக்கு. இனி இந்த ஊடகங்கள் தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க. இதன் பிறகும் எங்களை இருட்டடிப்பு செய்யாதீங்க. ஆச்சா, அடுத்ததா எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் சின்னம். சின்ன அறிவிப்பாங்க, தேர்தல் அறிக்கையை வெளியிடுவாங்க அப்படின்னு நேற்றைக்கு முன்தினம் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன் நான் உட்பட எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா அது நடக்கவே இல்லை.
நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி சின்னம் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உறுதியா தெரியல. சரியா? சரி, ஏன் இவ்வளவு தாமதமாகுது அப்படின்னு கேக்குறீங்களா? நான் விசாரிச்ச வரைக்கும் இந்த ஊடகங்களை நம்மளை பத்தி பேச வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப வேட்பாளர் தேர்வு இந்த ரெண்டு நாள்ல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு இப்ப சொன்ன தெரியுமா? அது மாதிரி சின்னம் அறிவிப்பும் இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடுவதும் மக்கள் மத்தியில பேசு பொருள் ஆகணும். இந்த ஊடகங்களை பேச வைக்கணும். நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது எந்த அளவிற்கு சிறப்பானது, எந்தெந்த திட்டங்களை அவங்க முன் வச்சிருக்கிறாங்க, எந்தெந்த சீர்திருத்தங்களை அவங்க முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் மத்தியில பேசு பொருளா ஆக்கணும் அப்படின்னா அதை ஒரு தனி நிகழ்வா தான் செய்யணும் அப்படின்னு தலைமை முடிவெடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி தான் சின்னத்தையும் தனி ஒரு பேசு பொருளா மாத்தணும்னு நினைச்சிருக்கிறாங்க போல, அதை ஒரு தனி நிகழ்வா வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு அறிவிக்கப்பட்டுடும் அப்படின்னு நான் நம்புறேன். இல்லைன்னா பார்க்கலாம், எப்படியும் இந்த மாசத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பில்லை. இறுதியா சன் நியூஸோட ஒரு ஃபேக் நியூஸை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. என்ன ஃபேக் நியூஸ் அப்படின்னா, வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வரப்போற சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய மகனை நிறுத்த போறதா சொன்னாருன்னு சன் நியூஸ் செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய், கலப்படம் இல்லாத எரும தோல்ல வடிகட்டின பொய் இது. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஹுமாயூன் அவர்களை அறிமுகப்படுத்தும் போது அவருடைய மகனுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதை எப்படி சொல்லுவாரு அப்படின்னா, வழக்கம் போலதான் அவருடைய பாணியில எல்லாரையும் உறவு முறை வச்சு கூப்பிடுற மாதிரி அடுத்த தேர்தலில் என் மகனுக்கு நான் சீட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆக முன்னாடி ஹுமாயூன் கபீரை பத்தி பேசுனதை கேட்காம இதை மட்டும் தனியா கேட்டா என்னமோ அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய மகனை நிறுத்த போறாரு அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணும். ஆனா ஒரு செய்தி ஊடகம் அப்படிங்கிறது இப்படியா பொறுப்பு இல்லாம செய்தியை வெளியிடுறது? அவர் என்ன சொல்ல வந்தாரு அப்படிங்கிறத முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அண்ணன் ஹுமாயூன் கபீரோட மகனை நிறுத்த போறேன்னு சொன்னாரு, அவரை தன்னுடைய மகனா நினைச்சு சொன்னாரு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு கிருஷ்ணகிரி வேட்பாளரான வீரப்பனாரின் மகள் வித்யாராணி வீரப்பனை கூட அறிமுகம் செஞ்சு வைக்கும் போது என்னுடைய அன்பு மகள் அப்படின்னு சொன்னாரு. அதுக்காக வித்யாராணி வீரப்பன் அண்ணன் சீமானோட மகள் ஆயிடுவாங்களா? அதாவது வன்மம் இருக்கலாம், இந்த அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட அடிப்படை நாகரிகமே இல்லாம இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கு நியூஸ் செவன் தொலைக்காட்சி. அதை சொல்லி கூட பிரயோஜனம் கிடையாது. அங்க தலைமை செய்தி ஆசிரியராக இருக்கக்கூடிய அண்ணன் குணசேகரனை பார்த்து கேட்கிறேன், அண்ணன் குணசேகரன் அவர்களே, இதுதான் நீங்க செய்தி வெளியிடுகின்ற லட்சணமா?
ஏன் இந்த அளவிற்கு வன்மம், வக்ரம், சதி, சூழ்ச்சி இத்தோட செயல்படுறீங்க? சரி, அவர் வந்து வாரிசு வேட்பாளரை நிறுத்திட்டாரு அப்படின்னு ஒரு தனி டைட்டில் கார்டு போட்டு செய்தி வெளியிடுறீங்க இல்லையா? திமுக வெளியிட்ட வேட்பாளர் பட்டியல்ல எத்தனை வாரிசு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறதையும் இதே மாதிரி ஒரு தனி நியூஸ் கார்டா போட்டு வெளியிட முடியுமா? தைரியம் இருக்கா உங்களுக்கு? இல்லல்ல. அப்புறம் எதுக்கு இப்படி எல்லாம் ஒரு பொய் செய்தியை பரப்பிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கைய வாழணும்? கோவத்துல என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம பேசுற போறேன். மக்கள் தயவு செஞ்சு ஒரு செய்தியை நம்புறதுக்கு முன்னாடி அது என்ன ஏது அப்படிங்கிறத தீவிரமா ஆராய்ஞ்சு பாருங்க, சரியா? தேர்தல் நேரம் நிறைய ஃபேக் நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். எதையும் பார்த்த உடனே அப்படியே நம்பிடாதீங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.